பொருட்பால்.
வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தீயவரோடு பழகி பாழாய் போனவரும் புல் நுனிமேல் தங்கும் பனித்துளி காய் கதிர் செல்வன் கரம் பட்டதும் காணாது போவது போல் நல்லவரோடு சேர்ந்து வல்லவராக மாறக்கூடும். சேரும் இடம் அறிந்து, அதாவது நல்லினம் சேர்தல் நன்மை பயக்கும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் 18 நல்லினம் சேர்தல் பாடல் 171 முதல் 175 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் 18 நல்லினம் சேர்தல் பாடல் 171. அரியா பருவத்து அடங்காரோடு ஒன்றி நெறியல்ல செய்தொழுகி அவ்வும் நெறி அறிந்த நற்சார்பு சாரக் கெடுமே வெயில் முறுக புற்பனி பற்றுவிட்டாங்கு. அரியா பருவத்தில் அடக்கம் இல்லாதவரோடு கூடி நெறியில்லாதர் செய்தமையால் நேர்ந்த பாவங்களும் நல்லாரை சார்ந்து ஒழுகலால் வெயில் மிகுந்தோறும் புல்லின் மேல் படிந்த பனிநீர் அதனை விட்டு நீங்குதல் போல கெடும். பாடல் 172. அறிமின் அறநெறி அஞ்சுமின் குற்றம் பொறுமின் பிறர் கடுஞ்சொல் போற்றுமின் வஞ்சம் வெறுமின் வினை தீயார் கேண்மை எஞ்ஞான்றும் பெறுமின் பெரியார் வாய்ச்சொல். அறத்தின் நெறியை அறியுங்கள், யமனுக்கு அஞ்சுங்கள், அரியார் கூறும் கடும் சொல்லை பொறுத்து கொள்ளுங்கள், வஞ்சனை குணம் உங்களிடம் வராதபடி பாதுகாத்து கொள்ளுங்கள், தீயோர் நட்பை வெறுத்து ஒதுக்குங்கள், எப்போதும் பெரியோர் அற உரைகளை கேளுங்கள். பாடல் 173. அடைந்தார் பிரிவும் அரும்பிணியும் கேடும் உடங்குடம்பு கொண்டார்க்கு உரலால் தொடங்கி பிறப்பென்னாது என்று உணரும் பேரறிவியனாரை உறுப்புணர்க அம்மா என் நெஞ்சு. அன்புடன் தன்னை சார்ந்திருப்பவர்களை பிரிதலும் மருந்தால் தீர்தற்கரிய நோயும் மரணமும் உடம்பு எடுத்தார்க்கு உடனே வந்து எய்தலால் பழையதாய் தொடர்ந்து வரும் பிறப்பினை துன்பம் தருவது என்றும் அறியும் சிறந்த அறிவுடையாரை என் நெஞ்சமானது சிக்கன பற்றுவதாக. பாடல் 174.
இறப்ப நினையுங்கால் இன்னாது எனினும் பிறப்பினை யாரும் முனியார். பிறப்பினுள் பண்பாற்றும் நெஞ்சத்தவர்களோடு எஞ்ஞான்றும் நண்பாற்றி நட்கப் பெறின். மிகவும் ஆராய்ந்து பார்த்தால் பிறப்பு துன்பம் தருவது எனினும் நற்குணங்கள் நிறைந்த நல்லோருடன் சேர்ந்து அவர்தம் நற்குணங்களை பெற்று எல்லா நாளும் அவருடன் நட்பு கொள்வாராயின் அப்போது யாரும் இந்த பிறப்பினை வெறுக்க மாட்டார்கள். பாடல் 175. ஊரங்கண நீர் உறவு நீர் சேர்ந்தக்கால் பேரும் பிரிதாகி தீர்த்தமாம் ஓரும் குலமாட்சி எல்லாரும் குன்றுபோல் நிற்பர் நலமாட்சி நல்லாரை சார்ந்து. ஊரில் உள்ள சாய்க்கடை நீர் கடல் நீரை சேர்ந்தால் அது பெயரும் வேறுபட்டு தீர்த்தம் என்னும் பெயர் பெறும். அதுபோல பெருமையில்லாத குடியிற் பிறந்தவரும் பெருமை மிக்க பெரியாரை சேர்ந்தால் மலைபோல் உயர்ந்து நிற்பர். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நலம் தரும் நாலடியார் நானூரோடு இணைந்திருந்தவர் தமிழருவியின் செந்தமிழ் தேனி முனைவர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் நேரலை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள் என்பது நேயர்களே.